இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியோட பூவே உனக்காக மற்றும் ஜீ தமிழோட புது புது அர்த்தங்கள்னு பல தொடர்களில் வில்லியா நடிச்சு மக்கள் மத்தியில பிரபலமானவங்க தேவிப்பிரியா. தொண்ணூறுகளோட பிற்பகுதியில சினிமாவில் நடிகையா களமிறங்கி இருந்தாங்க. அஜித்தோட வாலி உட்பட பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன திரை பக்கம் வந்த அவங்களுக்கு அதிக நெகட்டிவ் கதாபாத்திரங்கள் கிடைச்சிருந்தது. தற்பொழுது வரைக்கும் ஐம்பதுக்கும் அதிகமான சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. மேலும் இவங்க நிறைய படங்கள்ல டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் வலம் வந்திருக்காங்க. இந்த நிலையில பேட்டி ஒண்ணுத்துல சினிமா வாய்ப்பு குறித்து சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதுல நான் சின்ன வயசுல இருந்து சின்ன திரையில, அதாவது சீரியல்கள்ல நடிக்க தொடங்கிட்டேன். இதனால எனக்கு சினிமாவுல பெரிய வாய்ப்புகள் கிடைக்காம போயிடுச்சு. என் கூட சீரியல்ல நடிச்சிட்டு இருந்த நடிகை தேவதர்ஷினி அப்படின்னு பல பேர் கதை தேர்வு செஞ்சு நடிச்சாங்க. அதனால அவங்க இப்போவும் சினிமாவில் ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த நேரத்துல கிடைச்ச வாய்ப்புகள்ல எல்லாமே நடிச்சுட்டேன். அதனால எனக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.